அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. எந்த வீட்டுல பெண்கள் கௌரவமா நடத்தப்படுறாங்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சிரிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியா இருக்கிறாங்களோ அங்க மகாலட்சுமி குடியேறுவாங்க அப்படின்றது ஐதீகம். மகாலட்சுமியை வரவேற்க, நிரந்தரமாக தங்க வைக்க செய்ய வேண்டியவைகளை பார்க்கலாம். சுமங்கலிகள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இவை அனைத்துமே லட்சுமிக்கு மிகவும் பிடித்தவை. தினசரி துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி மும்முறை வலம் வர வேண்டும். ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடத்திற்கு அனுமனை தேடி வந்து விடுவார். அங்கு அவரை கூப்பிட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அதே போல ஸ்ரீமன் நாராயணனின் பெருமை பேசப்படும் இடத்துல, அவருடைய பாடல்கள் ஒலிக்கக்கூடிய இடத்துல அன்னை திருமகள் தானாகவே வந்துடுவாங்க. ஆகவே இல்லந்தோறும் காலை வேளைகளில் வெங்கடேச சுப்பிரபாதமும் மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலிப்பது அவசியம். அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு தாமாகவே வந்துவிடும். வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்றாங்க. நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் உண்டு. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்கிறது நெல்லி. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். எந்தவித தீய சக்திகளும் அணுக முடியாது. நெல்லி மரத்தடியில் கிடைக்கக்கூடிய தண்ணீர் உவர்த்தன்மை இல்லாமல் மிகவும் சுவையாக இருக்கும். பசுக்களுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்தாலே கோடி புண்ணியம் தேடி வரும். தினசரி தீவனம் அளித்தால் செல்வம் பெருகும். பசுக்களிடம் குபேரன் குடிகொண்டிருக்கிறார். கோமாதா பூஜை குபேர பூஜைக்கு சமம். சங்கு, நெல்லிக்காய், பசுசாணம், கோஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது சுபம். காலை எழுந்த உடனே தனது உள்ளங்கைகள், பசு, கோவில் கோபுரம், இறைவனின் திருவுருவ படம் இதை பார்க்கணும். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கவே கூடாது. அமங்கல சொற்கள் பேசவே கூடாது. எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது. எனவே உங்க வீட்டுல எப்பவும் பலவித ஊறுகாய்கள் குறைவே இல்லாம இருக்கட்டும். ஊறுகாய் குபேரனுக்கு பிரியமானது. எந்த வீட்டுல பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுறாங்களோ, எந்த வீட்டுல பெண்கள் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கிறாங்களோ அங்க திருமகள் குடியேறுவாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்குங்க. அவங்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுக்கறதுனால பல ஜென்மங்கள்ல செய்த பாவங்கள்லாம் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். எந்த பொருளையும் இல்ல இல்லைன்னு சொல்லாதீங்க. இந்த பொருள் வாங்க வேண்டி இருக்கு அப்படின்னே சொல்லுங்க. பெண்கள் எந்த குறையையும் நினைச்சு கண்ணீர் விடக்கூடாது. சர்ச்சை செய்யாத, சண்டையிடாத பெண்கள் வாழக்கூடிய இல்லங்கள்ல மகாலட்சுமி வாசம் செய்யறாங்க.
தயிர், அருகம்புல், பசு முதலியவைகளை தொடுவதும் நேர்மையாக இருப்பதும் அடிக்கடி பெரியோர்களை தரிசிப்பதும் கோயிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் செல்வத்தை கொடுக்கும். பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகள் அணியாம இருக்கக்கூடாது. தங்கம் அப்படின்ற சொர்ணம் மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்றதுனால அதை இடுப்புக்கு கீழே பெண்கள் அணியவே கூடாது. பெண்கள் மாதவிடாய் உற்றிருக்கும் சமயம் அவங்களுடைய நிழல் சுவாமி படங்கள் மீது விழக்கூடாது. குழந்தைகள் கிட்டையும் வயதானவர்கள் கிட்டையும் நோயாளிகள் கிட்டையும் கோபத்தை காட்டக்கூடாது. கேட்பதற்கு இனிமையான நல்ல சொற்களை உபயோகிப்பவர்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்தடையும். அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால பரிமாறவே கூடாது. கரண்டியால மட்டும்தான் பரிமாறணும். கையால பரிமாறப்பட்ட அன்னம், உப்பு, நெய் இவை கோ மாமிசத்திற்கு சமம். பெண்கள் வளையல் அணியாம எதையுமே பரிமாறக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினா நன்மை உண்டாகும். இரவுல வீட்டை பெருக்கினா குப்பைய வெளியே கொட்டக்கூடாது. பகல்ல குப்பைய வீட்டுக்குள்ள எந்த மூலையிலும் குவிச்சு வைக்க கூடாது. பெண்கள் நெற்றிக்கு குங்குமம் இடாம ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. விளக்கு ஏற்றிய பிறகு பால், தயிர், உப்பு, ஊசி இது எல்லாத்தையுமே பிறருக்கு கொடுக்க கூடாது. விருந்தினர் போனதுக்கு அப்புறம் வீட்டை கழுவி சுத்தப்படுத்த கூடாது. கோலமிட்ட வீட்டுல திருமகள் தங்குவாங்க. வீட்டு வாசல்ல கோலமிடுறது அவசியம். ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும்னா வாசப்படியில நின்னு கொடுக்க கூடாது. கொடுக்கறவங்களும் வாங்குறவங்களும் வாசல் படிக்கு உள்ள இருந்து வாங்கணும் அல்லது கீழே இறங்கி வாங்கணும். உப்ப தரையில சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போது தரையில சிந்தக்கூடாது. பணம், நாணயம் உள்ளிட்டவைகளை கண்ட கண்ட இடத்துல வச்சிடாதீங்க. வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவே விடக்கூடாது. வெற்றிலைய தரையில வைக்க கூடாது. சுண்ணாம்பு இல்லாம வெத்திலைய போடக்கூடாது. பிரம்மச்சாரிகள் தாம்பூலம் போடக்கூடாது. அக்னிய வாயால ஊதி எழுப்பவோ அணைக்கவோ கூடாது. அதிகமா கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. நகத்தை கிள்ளி வீட்டுல போட்டா தரித்திரம் உண்டாகுமா. பெண்கள் தலைவிரி கோலத்தோட காட்சி அளிக்கிறது கூடாது. சாம்பிராணி உள்ளிட்ட நறுமண பொருட்களை அடிக்கடி வீட்டுல உபயோகிக்கணும். ஈரத்துணி அணிந்து பூஜை செய்யக்கூடாது. தைரியமா தர்மம் செய்பவர்களுடைய வீட்டுக்குள்ள மகாலட்சுமி பொன்மழை பொழிவாங்களா. லட்சுமி தேவி நம்ம வீடு தேடி ஓடி வந்து நிரந்தரமா தங்கியே விடுவாங்களா. என்ன சொந்தங்களே, இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் நாம ஏற்கனவே கடைபிடிச்சிட்டு தான் இருப்போம். ஆனா எந்த காரணத்துக்காக இதை கடைபிடிக்கிறோம் அப்படின்னு தெரியாமலே கடைபிடிச்சிட்டு இருப்போம் இல்லையா? இப்போ இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு இது தெளிவாகவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்புறம் என்னங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த நாளும் கூட. மகாலட்சுமிக்கு பிடித்ததை செய்து அவருடைய அருளை முழுமையாக பெறுங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
அது மட்டும் இல்ல, இதுல சொல்லப்பட்டவை யாவும் உங்க வீட்லயும் நீங்க கடைபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.